வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோ பிரபஞ்சம் பீதாம்பரக்கண்ணன். இன்று என்ன தகவல் பார்க்க போகிறோம்னா, வரன் வது பார்க்கும் பெற்றோர்களுக்கு மிகச்சிறந்த ஒரு ஆலோசனை. இந்த ஜோதிட விளக்கம் பொதுவாக இப்போ நடைமுறையில் பையனுக்கு பொண்ணு பார்த்துட்ருப்பாங்க, இல்லை பொண்ணுக்கு வந்து மாப்பிள்ளை பார்த்துட்ருப்பாங்க. அந்த மாதிரி பெற்றோர்களுக்கோ இல்லை அவர்களுடைய உறவினர்களுக்கோ இந்த வீடியோ வந்து மிகச்சிறந்த பயனுள்ளதாக இருக்கும். எப்படின்னா, பத்து பொருத்தம் பார்த்து திருமணம் செய்கிறாங்க. அந்த திருமணம் வந்து பிரச்சனையில் வந்து முடியுது. இப்போ பெற்றோர்கள் வாழ்ந்துட்டு வராங்கல்ல, அவங்க வீட்டில் இவங்க என்ன சொல்லுவாங்க, ஒரு நாற்பது ஆண்டு ஐம்பது ஆண்டுகள் வந்து கடந்து வந்துட்டுருக்கோம். பிள்ளைங்களுக்கு வந்து திருமணம் ப பண்ணிகிட்ருப்பாங்க. வரன் பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இவங்களுடைய ஜாதகமும் எடுத்து போட்டு பார்க்குறாங்க. பார்க்கும்போது அஞ்சு பொருத்தம் தான் இருக்குது, நாலு பொருத்தம் தான் இருக்குது, மீதி பொருத்தம் இல்லை. அந்த பஞ்சாங்கத்தில் பார்க்கக்கூடிய பொருத்தம், அந்த நட்சத்திர பொருத்தம். ஆனால் நாம் வந்து வாழ்ந்துட்டோமே நாற்பது ஆண்டுகள் ஐம்பது ஆண்டுகள்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ளே பேசிகிட்டு இருப்பாங்க. இந்த பொருத்தெல்லாம் அப்போ எப்படி எதுக்காக பார்க்கறது அப்படின்றத வந்து காதுபட பேசியும் இல்லை நானும் கண்ணுண்டு கண்ணால் பார்த்தும் நான் சொல்கிறேன். இதை நாலு பொருத்தம், அஞ்சு பொருத்தம், ஆறு பொருத்தம், ஏழு பொருத்தம், ஐம்பது ஆண்டுகள் அறுபது ஆண்டுகள் நாற்பது ஆண்டுகள்லாம் வாழ்ந்த தம்பதியர்லாம் இருப்பாங்க. அவங்களே அவங்க பிள்ளைங்களுக்கு வந்து இப்போ போயிட்டு வரன் பார்த்து வைக்கும்பொழுது அவர்களுடைய ஜாதகத்தை எடுத்து போட்டு பார்ப்பாங்க, நம்மளுடைய ஜாதகம் எப்படி இருக்குது அப்படின்றத. அதை எதுக்கு இதை சொல்கிறேன்னா, இந்த நட்சத்திர பொருத்தங்கள் அது வந்து நம்ம சமையலுக்கு வந்து சின்னதாக ஒரு கருவேப்பிலையை சேர்க்குற மாதிரி, இல்லைன்னா ஒரு தலைவலை சாப்பாட்டுக்கு வந்து ஊறுகாயை தொட்டுக்கிற மாதிரி அந்த நட்சத்திர பொருத்தங்கள்லாம். இதுவே நாம் சொல்லக்கூடிய பொருத்தத்தில் ஒரு பெற்றோர்களுக்கு நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளுடைய ஜாதக எடுத்து ஜாதகத்தை எடுத்துங்க. உங்களுடைய பிள்ளைகளுடைய ஜாதகத்தில் லக்கணத்திலிருந்து ஏழாம் அதிபதி லக்கணத்தை, அதாவது ரெண்டு கோடு போட்டு லான் போட்டிருப்பாங்க, அந்த லக்கணத்தை எடுத்துங்க. அதிலிருந்து ஏழாம் அதிபதி என்னங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. அந்த ஏழாம் அதிபதி பதினொன்றில் இருந்ததுன்னு வச்சுங்களேன், அதே லக்கணத்திலேருந்து எண்ணிக்கிட்டு போனால் பதினோராவது கட்டத்தில் இருக்கணும். இல்லை என்றால் உங்களுடைய ஜாதகத்தில் எந்த லக்கணமாக வேணால் இருந்துட்டு போகட்டும், அது ஆணாக இருந்தாலும் சரி, இது பெண்ணாக இருந்தாலும் சரி, உங்களுடைய லக்கணத்திலிருந்து பதினோராம் இடத்தில் சுக்கிரன், அது எந்த கிரகத்தை வேணாலும் சேர்ந்து இருக்கலாம். அந்த மாதிரி சேர்ந்து இருந்து இரண்டாம் அதிபதி பதினொன்றில், எப்படி? இரண்டாம் அதிபதி பதினொன்றில். இப்போ ஒரு ஏதோ ஒரு கன்னி லக்கணத்தை வச்சுங்களேன், ரெண்டாம் அதிபதி யார்? சுக்கிரன். அவர் போயிட்டு சந்திரனோட வீட்டில் இருக்கிறது. இல்லை கும்ப லக்கணம்னு எடுத்துங்க, அவர் போயிட்டு பதினோராம் இடத்துல வந்து தனுசில் இருக்கிறது சுக்கிரன். இந்த மாதிரி ஒரு பொதுவான அமைப்பு இது. இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்குன்னு வச்சுங்களேன், அவங்க எவ்வளவு பெரிய சண்டை சச்சரவு போராட்டம் சிக்கலை சந்தித்தாலும் இணை பிரியாத தம்பதிகளாக காணப்படுவாங்க. அது பாதகாதிபதி, மாரகாதிபதி, அட்டமாதிபதி, எந்த அதிபதியாக வேணால் இருந்துட்டு போட்டோம் அவருடைய ஜாதகத்தில். கலஸ்தரக்காரங்க யார்? கால புருஷனுக்கு ஏழாம் அதிபதி சுக்கிரன். அதனால தான் அவன் சுக்கிரனுக்கு வந்து கலஸ்தரக்காரகன் கொடுத்தாங்க நம்மளுடைய முன்னோர்கள். அதே அந்த உங்களுடைய லக்கணத்துக்கு ஏழாம் அதிபதி, பன்னெண்டு லக்கணம் இருக்கும். அந்த பன்னெண்டு லக்கணத்தில் அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஏழாம் அதிபதி வந்து பதினொன்றில் இருக்கிறது, இல்லை ஏழாம் அதிபதி போய் ரெண்டில் இருக்கிறது, ரெண்டாம் அதிபதி பதினொன்றில் இருக்கிறது, இல்லை ரெண்டாம் அதிபதி ஏழில் இருக்கிறது. இந்த மாதிரி மாறி மாறி ரெண்டு ஏழு பதினொன்று சுக்கிரன் அல்லது உங்களுடைய லக்கணத்திலிருந்து ஏழாம் அதிபதி, இவங்க வந்து பதினோராம் இடத்தில் இருந்து விட்டால் எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் எந்த ஒரு பிரிவு வந்தாலும் ஏதோ ஒரு தன்மையில் இந்த கா கலியுகத்தில் சண்டை சச்சரவுகள் போராட்டங்கள் வந்து இருக்க தான் செய்யும். அது பிள்ளைகளாலேயோ இல்லை புருஷனாலேயோ பொண்டாட்டியாலேயோ குடும்பத்தாலேயோ தொழிலாலேயோ உத்தியோகத்தாலேயோ அவர்களுடைய உற்றார் உறவினராலேயோ ஏதோ ஒரு தன்மையில் குறுக்கிட்டு சண்டை சச்சரவுகள் வரும். அந்த பிரிவினை தொடர்ச்சியாக இருக்குமா, இல்லை சில காலம் இருந்து மறுபடியும் அவர்கள் அந்யோன்யமான வாழ்க்கையை தொடர்ந்து விடுவார்களா? ஒரு ந ஒரு நண்பர் போன வாரத்தில் ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி மலேசியாவிலேருந்து கால் பண்ணி அவருடைய மனைவியினுடைய ஜாதகமும் அவருடைய ஜாதகமும் கொடுத்துட்டு பணத்தை அமுச்சிட்டு பார்க்குறாரு. பார்க்கும்போது அவர் மனம் வெதும்பி அவர் சொல்லக்கூடிய பதிலிருந்து நமக்கு தெரியுது, எல்லா விதத்திலும் நான் இறங்கி போகிறேன், நான் பொண்ணாகவும் என்னுடைய மனைவி ஆணாகவும், அதாவது அவர் பொண்ணாக மாறிடுறாராம், அவருடைய மனைவி ஆணாக. பொண்ணு வீட்டில் தானே வந்து இறங்கி போவாங்க, பெண்ணை பற்றுட்டா எல்லா விதத்துலேயும் நம்ம வந்து இறங்கி தானே போகணும் அப்படின்ற ஒரு ச இது ஊரார் மத்தியில் இருக்குது. அந்த மாதிரி அவர் சொல்ல வர்றாரு. அந்த வார்த்தையை நான் புரிஞ்சுக்கிட்டேன். புரியுதுங்க ஐயா சொல்லுங்க அப்படின்னும் போது எல்லா விதத்துலையும் என்னுடைய தாய் தகப்பனர்கள் வந்து இறங்கி போயிடுறாங்க மருமகளுக்காக, அவர் என்ன சொல்கிறாரோ அதை கேட்டுக்கிட்டு வாழ்க்கையை நீ வாழ கற்றுக்கோ அப்படின்னு அவங்க அப்பா அம்மா சொல்கிறாங்களாம். இவரும் வந்து ஃபாரினில் இருக்கார். ஆறு மாதத்திற்கு ஒரு முறை தான் ஊருக்கு வராரு. ஊருக்கு வந்து இந்த பத்து நாள் இருப்பார், ஒரு வாரம் இருப்பார். அந்த ஒரு வாரத்தில் சண்டை எப்படி வருது பாருங்கள்.
இந்த தன்மையை அவர் சொல்கிறார். நான் பெண்ணு வீட்டு மாதிரியும் அவங்க ஆண் வீட்டு மாதிரியும் நடந்துக்கிறாங்க ஐயா அப்படின்னு சொல்கிறார். அதெல்லாம் இது இப்படி இருந்தாலும் சண்டை சச்சரவுகள் இருந்தாலும் இணை பிரியாத போயிடுறதுக்கு உண்டான கிரக அமைப்பு இருக்கணும். அந்த கிரக அமைப்பு இருந்ததுன்னா கண்டிப்பாக இன்றொரு நாள் இல்லை என்றோ ஒரு நாள் நம்மளுடைய மனைவி வருவாங்க, நம்மக்கிட்ட சேர்ந்து நம்ம வாழ்க்கை பயணத்தை முடித்து இந்த வாழ்க்கையை நிறைவு செய்யலாம் அப்படின்ற எண்ணம் ஆணுக்கும், அப்படியே அதே பெண்ணுக்கும் தன்னுடைய கணவன் என்றாவது ஒரு நாள் நம்ம கூட வந்து பத்து வருஷமாவது அஞ்சு வருஷமாவது கடைக்காலத்தை வந்து கடந்து அந்த வாழ்க்கையை பூர்த்தி செய்து நம்மளுடைய இந்த பிறவியினுடைய வாழ்க்கையை கடந்து போகலான்றதான் அந்த மனைவியும் கணவன் வந்து எப்படியாவது வந்துடுவார். அந்த தன்மையில் இருக்கக்கூடிய ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்றத வந்து இன்றைக்கு வந்து ஒரு விளக்கம் ஜாதகம் போட்டு அந்த ஜாதகத்திலையும் நிறைய போராட்டங்கள் சிக்கல்கள் இருக்குது. ஆனாலும் அவர்கள் இப்படித்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்ன்றத வந்து ஒரு உதாரண ஜாதகம் போடுற பாருங்க. கும்ப லக்கணம், மீனத்தில் செவ்வாய் குரு, மே இது ரிஷபத்தில் சூரியன் புதன் கேது, மிதுனத்தில் சுக்கிரன் சனி, விருச்சகத்தில் சந்திரன் ராகு, மகரத்தில் மாந்தி. இந்த ஜாதகி வந்து ஒரு பெண் ஜாதகி. இவங்க வாழ்க்கையில் வந்து நிறைய அசம்பாவிதங்கள், சண்டைகள், சச்சரவுகள், போராட்டங்கள், சிக்கல்கள், தற்கொலை எண்ணங்கள், சூசைடுன்னு ஒரு எப்படியும் ஒரு அஞ்சு முறையாவது ஆறு முறையாவது முயற்சி பண்ணியிருக்காங்க. இந்த கும்ப லக்கணத்துக்கும் ஏன் இந்த இந்த ஜாதகத்தை எடுத்து இப்போ விளக்கம் கொடுக்குறேன்னா, கும்ப லக்கணத்துக்கும் கன்னி லக்கணத்துக்கும் ஒரு விதமான லக்கு இருக்குது. எப்படின்னா, சுக்கிரனே ஒன்பதாம் அதிபதியாக வருவார். கன்னி லக்கணத்துக்கும் சுக்கிரன் ஒன்பதாம் அதிபதியாக வருவார். கும்ப லக்கணத்துக்கும் சுக்கிரன் ஒன்பதாம் அதிபதியாக வருவார். ஏன் இந்த சுக்கிரனை ஒன்பதாம் அதிபதியாக வரக்கூடிய தன்மையில் எடுக்கிறேன்னா, இந்த தெய்வீக காதல், தெய்வீக அந்யோன்யம், அது குடும்பத்தில் வந்து இணைபெரியாத அந்யோன்யம். நீ எப்படி வேணாலும் இருந்துட்டு போ, நான் உனக்காக நான் வாழ்வேன், நான் உனக்காக நான் காத்துக்கிட்டே இருப்பேன், உன்னை சரணடைவது, உன்னை புணர்வது, உன்னோடு சேர்ந்து வாழ்வது தான் என்னுடைய லட்சியமே அப்படின்னு வாழக்கூடிய ஜாதக ஜா அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி இந்த அமைப்பில் இருப்பாங்க. இப்போ இந்த ஜாதகிக்கு ஏழாம் அதிபதி பாருங்க சூரியன் நாலாம் இடத்துல, அதாவது லக்கணத்துக்கு நாலாம் இடத்துல ரோகிணி நட்சத்திரத்தில் இருக்கார். அந்த ரோகிணி நட்சத்திரத்துக்கு அதிபதி நீசம் பெற்று எங்கே இருக்காரு? பத்தில் இருக்கார். இது பத்தில் ராகு உச்சம். யாருக்கு? இந்த ஜாதகிக்கு. இந்த ஜாதகி நாளொரு மேனி பொழுதொரு வண்ணமாக வ வளர்ந்து வந்து திருமணம், காதல் திருமணம் செய்து அவர் கணவரை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. எவ்வளவோ சண்டை சச்சரவுகள் வந்தாலும் அந்த பஞ்சாயத்துன்னு ஒன்று வருதுல்ல, அந்த பஞ்சாயத்தில் சொல்லுவாங்க, என் கணவன் எந்த தவறும் செய்யவில்லை அப்படின்னு.
இல்லைம்மா பஞ்சாயத்து பண்ணி ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லு சொல்லும்போது அவரை எதுவும் நீங்கள் செய்யக்கூடாது, அவரை எதுவும் திட்டக்கூடாது, அவரை எதுவும் அடிக்கக்கூடாது அப்படின்ற தன்மையில் இவங்க என்ன சொல்லுவாங்க, அவர் எந்த தப்பும் பண்ணலைங்க, நான் தான் ஏசுனா அவர் என்ன பேசினார், அது அதனால் வந்த சண்டைகள் இன்றைக்கி இந்த முறிவில் வந்து நிற்கிது. அதுவும் பாருங்கள், சண்டை எப்படி தெரியுமா இருக்கும், ஒரு வாரம் கூட நீடிச்சிருக்காது இவங்களுடைய சண்டை, இந்த ஜாதகியினுடைய சண்டை. ஏன் இந்த ஜாதகம்னா என்னுடைய நெருங்கிய உறவினுடைய ஜாதகம் இது. இது ஏன் அப்படி போடுறேன்னா, இவங்களுடைய வாழ்க்கையை என் கண்ணால் பார்த்து அனுபவத்தில் இந்த ஜாதகத்தை எடுத்து சொல்கிறேன். ஏன் இவங்களுக்கு மட்டும் இந்த மாதிரி இந்த ஜாதகத்தை பல உதாரணங்கள் சொல்லலாம். அவரை வந்து திட்டவோ அடிக்கவோ அந்த ஒரு செயலுக்கே கொண்டு போக மாட்டாங்க இவங்க. ஆனால் அவர் செய்கிற செயல்கள் வந்து அநாதக அநாகரமாக இருக்கும். ஏன்னாக்கா ஏழாம் அதிபதி நீசம். இந்த கணவ மனைவியினுடைய ஜாதகத்தில், இந்த பெண்ணினுடைய ஜாதகத்தில் ஏழாம் அதிபதி யார்? சூரியன். சூரியன் ஏறிய கால் வந்து ரோகிணி, ரோகிணி சந்திரன் வந்து நீசமாயிட்டுறாரு. நீசம் பெற்றால் அசிங்கம், அவமானம், இந்த விஷயங்கள்லாம் சந்திச்சே தீரணுன்றத இந்த ஜாதகியினுடைய விதி. ஆனாலும் இன்றைய காலம் கல்யாணம் பண்ணிட்டாங்க, புள்ள பெற்றுட்டாங்க, பேரம்பேத்தி எடுத்துட்டாங்க. இன்றைய காலகட்டம் வரைக்கும் இன் கணவனோ மனைவியோ இணை பிரியாத வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனால் சண்டைகள் சச்சரவுகள் இருக்குது. அதாவது குடும்பம்னு இருந்தால் ஒரு சண்டை சச்சரவு பிரச்சனைகள் ஏதாவது ஒரு முந்நூற்றி அறுபது டிகிரியில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்க தான் செய்யும். ஆனாலும் அதை கடந்து அந்த இல்லற வாழ்க்கை, அந்யோன்யமான தாம்பத்திய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கும் ஜாதகத்தை தான் நான் உதாரணத்துக்கு போட்டிருக்கேன். ஏன்னா இரண்டாம் அதிபதி, ஏழாம் அதிபதி, பதினோராம் அதிபதி இந்த மூன்றும் ஒன்றோடு ஒன்று மாறி அமர்ந்து நல்ல சுபஸ்தானங்களில் இருந்தால் அந்த ஜாதகனும் அந்த ஜாதகையும் இணை பிரியாத வாழ்வார்கள் என்றதை வந்து நாம் எடு அதாவது நூறு பர்சன்டேஜ் சத்தியம் செய்து சொல்லலாம். எந்த பொருத்தம் இருக்குது இல்லைங்க, அந்த ராசி பொறுத்த இருக்குது, ரச்சி பொறுத்த இருக்குது, வாசி வசியை பொறுத்த இருக்குது, குழந்தை பொறுத்த இருக்குது, எந்த பொருத்தம் இருக்குதுன்னு அது பார்க்கவே தேவையில்லை. இந்த மாதிரி இப்போ பாருங்க, இவங்களுக்கு சுக்கிரன் எடுத்துங்க, கலஸ்தரகாரகன் சுக்கிரன் ஐந்தாம் இடத்தில் புனர்பூச நட்சத்திரம் பதினோராம் அதிபதியினுடைய சாரம் பெற்று ஐந்தாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். அதாவது ஏழாம் இடத்துக்கு பதினோராம் இடம் வந்து ஐந்தாம் இடம். அப்போ ஏழாம் இடம்ன்றது வந்து ஒரு பெண்ணுக்கு ஆண், ஒரு ஆணுக்கு ஒரு பெண். அந்த ஏழாம் இடத்துல ஐந்து அந்த ஏழாம் அதிபதி பதினோராம் அதிபதியினுடைய சாரம் பெற்று இருந்தால், இல்லை பதினோராம் அதிபதி சுக்கிரன் சாரம் பெற்று இருந்தால் அவ்வளவு அந்யோன்யமான காதல், அதாவது தெய்வீக காதல்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த கும்ப லக்னத்துக்கு ஒன்பதாம் அதிபதி யாரு?
சுக்கிரன். அந்த சுக்கிரன் புனர்பூச நட்சத்திரம், குருவினுடைய நட்சத்திரம், பதினோராம் அதிபதியினுடைய நட்சத்திரம் பெற்றிருப்பதால் பதினோராம் இடம்ன்றது வந்து ஒரு மனிதனுடைய காதல், மனைவியை காதலிப்பது, கணவனை காதலிப்பது தான் பதினோராம் இடம். பதினோராம் இடம்ன்றது வந்து ஒரு மனிதனுடைய சந்தோஷங்க, முழு சந்தோஷம். பதினோராம் இடம் கட் கெட்டு விட்டால் அந்த ஜாதகிக்கிட்டேயோ அந்த ஜாதகன்கிட்டயோ சந்தோஷமே இருக்காது. இஞ்சியை சாப்பிட்ட குரங்கு மாதிரி தான் அவருடைய வாழ்க்கையே பயணமாகும் பதினோராம் இடம் கெட்டுவிட்டால். நீங்கள் வேணால் எந்த ஜாதகத்தை வேணால் எடுத்து போட்டு பாருங்கள். இந்த ஜாதகிக்கு பதினோராம் அதிபதி ரெண்டாம் இடத்தில் ஆட்சி பெற்றிருக்கிறார். யார்? குரு. அவர் எந்த கால் வேணாலும் ஏறி நிற்கட்டும், அதை பற்றி கவலையே கிடையாது. அந்த சந்தோஷத்தில் அட்டமாதிபதி கால் ஏறி இருந்தாருன்னா அந்த சந்தோஷத்தில் அந்த அடிக்கடி இடர்பாடுகள் இருக்கும். இந்த ஜாதகிக்கு ரேவதி நட்சத்திரம் ஏறி அட்டமாதிபதி காலின் ஏறி தான் பதினோராம் அதிபதி உட்காந்துக்கிறார். இவங்க சந்தோஷமாக இருக்கிறத சந் சண்டையாக இருக்கிறத நம்மளால் கண்டே பிடிக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க இவருடைய உறவினர்கள். இவங்க சந்தோஷமே சண்டை போட்டுக்கிட்டு தான் சந்தோஷமாக இருப்பாங்களாம். சந்தோஷமாக இருக்கிறதே அவங்க சண்டை போட்டுக்கிட்டே சந்தோஷமாக இருப்பாங்கன்னா அதனுடைய தாற்பயம் என்னவென்று இவருடைய கிரகத்தை எப்படி சொல்லுதுன்னா, அதாவது பதினோராம் அதி இடம் வந்து சந்தோஷம், அந்த சந்தோஷத்துக்கு உண்டான அதிபதியே அட்டமாதிபதியினுடைய காலில் சண்டை போட்டுக்கிட்டே சந்தோஷமாக இருப்பாங்க. இதுதான் இந்த ஜாதகத்தை நான் உதாரணத்தை போட்டதுக்கு காரணமே. எத்தனை ஜாதகங்களை எடுத்து போட்டாலும் அதில் வந்து திருப்தி அடையாது. இதில் பாருங்கள், அவ்வளோ சண்டை, அவ்வளோ சச்சரவு, அவ்வளோ போராட்டம். தன்னுடைய உடம்புல எண்ணெயை ஊற்றிக்கொண்டு எரிச்சிக்கிட்டாங்கன்னா பார்த்துங்களா இவங்க. ஆனால் அந்த நிலவரத்தில் கூட சரிதான் தன்னுடைய கணவனையோ தன்னுடைய மனைவியோ இவங்களுடைய பிரிவு எப்படி தம்மா இருந்தது? அவ்வளோ பெரிய அந்யோன்யமான வாழ்க்கையும் அந்யோன்யமான தெய்வீக காதல்னு சொல்லுவாங்களா, அது இந்த இடத்துல தான் இடம்பெறுது. ஏன் இதை இந்த அளவு சொல்கிறேன்னா, ஒருவருடைய ஜாதகத்தில் எந்த நட்சத்திரம் பத்து பொருத்தம் பார்த்தாலும் அது பிரிஞ்சுக்கிட்டு பிச்சுக்கிட்டு தானாக ஓடிடும். சரியே இல்லைன்னா ரெண்டு ஏழு பதினொன்று சரியில்லைன்னு வச்சுக்கோங்க, பிச்சுக்கிட்டு ஓடிடும், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அதே ரெண்டு ஏழு பதினொன்று நல்ல பதினோராம் இடத்தினுடைய தொடர்போ ரெண்டாம் இடத்தினுடைய தொடர்போ ஐந்தாம் இடத்தினுடைய தொடர்போ இந்த மாதிரி அமைப்பு இருந்துச்சுன்னு வச்சுக்க, அது சண்டையாக இருந்தாலும் சச்சரவாக இருந்தாலும் அதுக்கிட்ட பண்ணணும் பண்ணணும் ஒரு வாரம் அது மேக்சிமம். அதுதான் உடனே எனக்கு எனக்கு வேணும் என்னுடைய மனைவி, எனக்கு வேணும் என்னுடைய கணவன் அப்படின்னு சொல்லுவாங்க அவங்க. அது சண்டை இருக்க தான் செய்யும், அது அவ அப்படி தான் பேசுவா அப்படின்னு சொல்லுவாங்க அவங்க, அவருடைய கணவன். அப்படியே அவன் மனைவி அதை அப்படியே அதை விட அதிகமாக பேசுவாங்க, அவர் சுபாவமே அப்படி தான்பா அப்படின்னுவாங்க அவங்க. இது இது எப்படி ஏன் செய்யுது இந்த கிரகங்கள்னா, ஏழாம் அதிபதி பதினோராம் அதிபதி இல்லைன்னா சுக்கிரன் கலஸ்தரகாரகன், அந்த கலஸ்தரகாரகனும் இவன் வலுவான அமைப்பில் இருக்கணும். ஒன்று ஐந்து ஒன்பது அந்த பிராப்தம், அதாவது முற்பிறவியினுடைய தொடர்பு, அதாவது ஒரு பிறவி இரண்டு பிறவி இல்லைங்க, பல பிறவிகளுடைய தொடர்பு தான் இந்த ஒன்று ஐந்து ஒன்பது ஸ்தானங்களில் ஒரு கிரகம் நின்று அந்த நட்சத்திரங்கள் ஏறி நின்ற சாரநாதன் உங்களுடைய லக்கணத்துக்கு தொடர்பு பெற்றால், அதாவது நான் பல பிறவியில் அவரோட தொடர்பில் இருக்கிறேன், அவருடைய அந்யோன்யத்தில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறது தான் இந்த ஒன்று ஐந்து ஒன்பதில் ஏழாம் அதிபதியோ பதினோராம் அதிபதியோ இரண்டாம் அதிபதியோ தொடர்பு பெற்றால் தெய்வீக காதல், அதாவது முற்பிறவியினுடைய காதல், விட்ட குறையை நான் தொடர்கின்றேன் இப்பிறவியில். போன பிறவியில் அண்ணனாக இருப்பாங்க, இந்த பிறவியில் கணவனாக இருப்பாங்க, போன பிறவியில் மனைவியாக இருப்பாங்க, இந்த பிறவியில் தங்கச்சியாக இருப்பாங்க. அதெல்லாம் வந்து இறைவனுடைய படைப்பாற்றலை நம்ம எண்ணி பார்க்க முடியாது. அவன் ஆறாறாக வகுத்து அருட்பெருஞ்சோதியை அற்புதமாக வந்து டிசைன் பண்ணியிருக்கான். அதை விட்டுருங்க. நமக்கு தேவை இந்த பிறவியில் கணவனாக யார் வந்திருக்காங்க, இந்த பிறவியில் மனைவியாக யார் வந்திருக்காங்க, இந்த பிறவியில் வந்து நம்மளுடைய முற்பிறவியினுடைய தொடர்பு. நம்ம ஒரு ஒரு நபரை பார்த்த உடனே அப்படி முகம் பார்த்த மாதிரி இருக்கும். அது எப்படின்னு பார்த்தோன்னு வச்சுக்கலாம், பல பிறவிகளாக தொடர்பில் இருப்பாங்க. அந்த தொடர்பு தான் இந்த மாதிரி காமிக்கும். இவங்களுக்கு அந்த சுக்கிரன் என்பவன் பதினோராம் இடத்தினுடைய ஆதிபத்தியத்தினுடைய குருவினுடைய சாரம் பெற்று சனி சுக்கிரன் சனியும் பெற்றிருக்கிறார். அப்படின்னா பாருங்க, நீண்ட நெடிய இப்போ ஒரு மனிதனுடைய ஜாதகத்தில் அவங்களுக்கு ஏன் குரு பெயர்ச்சி சனி பெயர்ச்சி ராகு கேது பெயர்ச்சி பார்க்குறாங்கன்னா, சனி ரெண்டரை வருஷம், குரு ஒரு வருஷம், ராகு கேது ஒன்றரை வருஷம், நீண்ட நெடிய காலங்களின் கிரகங்கள் வந்து தாக்கத்தை ஏற்படுத்துன்றதுனால தான் அதனுடைய பயிற்சியை பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் அந்த பயிற்சிலாம் ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் தான். ஆனால் உங்களுடைய சுய ஜாதகத்தில் அது என்ன நட்சத்திரங்கள் ஏறி நிற்கு, சனி நல்ல நட்சத்திரங்கள் ஏறி நின்றால் என்றாவது ஒரு நாள் வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடிய ஜாதகராக காணப்படுவார். இந்த ஜாதகி பதினோராம் இடத்தினுடைய ஆதிபத்தியம் பெற்று யார் சுக்கிரனும் சனியும் வாங்கியிருக்காங்க. எப்படியா இருந்தாலும் வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடிய ஜாதகர் தான். ஏன்னா பதினோராம் இடத்தினுடைய சாரம் யார், குருவினுடைய சாரம். அந்த குரு எங்கே லக்கணத்துக்கு ரெண்டில் குடும்பத்தை எப்படியாவது வழிநடத்தி போய்கிட்டே இருப்பாங்க. இந்த ஜாதகத்தெல்லாம் பார்த்தா அப்படியே கண்ணில் ஒத்திக்கலாம். ஆனால் சண்டை சச்சரவுகள் இருக்குமா? எடுத்தவொடனே சொல்லிடலாம், செவ்வாய் குரு என்ன வம்பு வழக்கு சண்டை சச்சரவு, எந்த நேரமும் கணவன்கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்கியா அப்படின்னு கேட்டால் ஆமா அப்படின்வாங்க. சந்தேகமே கிடையாது. எந்த ஜாதகத்தை நீ எடுத்து பார்த்தாலும் சரிதான். பதினோராம் அதிபதி ஏழாம் அதிபதியோட செவ்வாயோட தொடர்பு இருந்தால் சண்டை சச்சரவு இருந்துக்கிட்டு தான் இருக்கும் அந்த வீட்டில். அதெல்லாம் நம்ம வந்து ஜாதகம் பார்க்கும்போது ஜாதகராக விளங்கக்கூடிய ஜோதிடராக விளங்கக்கூடிய நாம் எடுத்து சொல்லிடணும். ஆமா, சண்டைன்றது இருக்க தான்ப்பா செய்யும் உங்கள் குடும்பத்தில். சண்டையோட கிரகம் உங்கள் ஜாதகத்தில் ஏழில் ரெண்டில் பதினொன்றில் தொடர்பு இருக்குது. அப்போ ரெண்டு ஏழு பதினொன்று திருமண வாழ்க்கை, அந்யோன்யமான வாழ்க்கை, நல்ல குடும்பம், பல்கலைக்கழகம் சொல்லுவாங்களே, அதெல்லாம் எப்படி தெரியுமா? ரெண்டு ஏழு பதினொன்று ஒன்றோட ஒன்று மாறி மாறி அமர்ந்து அந்த ஒன்று ஐந்து ஒன்பதுலேயோ ஒன்று நான்கு ஏழு பத்துலேயோ இருந்தால் ஆட்சி உச்சம் நட்பு பெற்றிருந்தால் அப்படியே நல்ல குடும்பம், பல்கலைக்கழகம். அவங்கள மாதிரி ஒரு தம்பதியை நம்ம பார்த்தே இருக்க மாட்டோம்.
ஒன்றும் இல்லை, சுக்கிரன் ராகுவோட சேர்ந்திருக்காரு. எல்லாம் என்ன சொல்லுவாங்க, சுக்கிரன் ராகு சே சேர்ந்திருந்தால் பயங்கர சண்டை வரும்பா, பிரித்து விட்டுரும்பா, அவங்க பிரிஞ்சிருவாங்க பாடிங்க. சுக்கிரன் ராகு சேர்ந்திருந்தால் அப்படியே பாம்பு மாதிரி இழைஞ்சிக்கிட்டே இருப்பாங்க கணவன் மனைவி. அறுபது வயசில் கூட பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு வாரம் பிரிஞ்சிருந்தாங்கன்னா அவங்களால பிரிவு ஏற்றுக்கொள்ள முடியாததாக இருக்கும். அது ரெண்டு ஏழு பதினொன்னோட தொடர்பு இருந்துன்னு வச்சுக்கோங்க, அவங்கள மாதிரி அந்யோன்யமான தம்பதியோ அவங்கள மாதிரி ஒரு நல்ல குடும்பம் பல்கலைக்கழகம்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி தம்பதிகளாக வாழ்வாங்க. ஆனால் அந்த ராகுவினுடைய விஷத்தன்மை எப்போதாவது ஒரு முறை அந்த குடும்பத்தில் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அப்படியே சர்ரு சர்ருன்னு கோவப்படுவாங்க கணவனோ மனைவியோ. அது இருக்க தான் செய்யும். சுக்கிரன்னா ராகுனா சேர்க்கைனா சும்மாவா? ஏதாவது ஒரு கசப்பு இருக்க தான் செய்யும். தவறு செய்தாதாங்க மனுஷன். தவறு செய்யலாம் அப்புறம் இறைவன் ஆயிடுறாங்களே. அப்போ இறைவன் எதுக்கு பூமியில் வந்து பிறக்கிறான்? தவறு செய்பவன் மனிதன்தான். அந்த தவறை உணர்ந்து தம்பதிகளோடு சேர்ந்து வாழ்வது, அந்த அந்யோன்யத்தை புரிந்து வாழ்வது உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கான்றதை தான் பிள்ளைகளுக்கு வந்து இந்த பெற்றோர்கள் பார்க்கக்கூடிய வரனாக இருக்கணும். உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் வரன் பார்க்குற மாதிரி இருந்தால் உங்களுடைய ஜாதகத்தை, உங்களுடைய பிள்ளைகளுடைய ஜாதகத்தை எடுத்து பாருங்கள். பிள்ளைகளோட ஜாதகத்தில் சுக்கிரன் பதினொன்றாம் இடத்தில் சம்பந்தம் பெற்றிருந்தால், சுக்கிரன் இரண்டாம் இடத்தில் சம்பந்தம் பெற்றிருந்தால், சுக்கிரன் ஏழாம் அதிபதியோடு சம்பந்தம் பெற்றிருந்தால் அவர்கள் அவர்களுடைய பிள்ளைகளோடு எப்பொழுதும் சண்டை சச்சரவே இருந்தாலும் அவர்கள் அந்யோன்யமான தம்பதிகளாக வாழ்வார்கள் என்றதை நம்ம வந்து அறுதியிட்டு சொல்லலாம். அந்த அதுக்கு தான் இந்த ஜாதகத்தை உங்களுக்கு உதாரணத்தை போட்டிருக்கேன். அதாவது பதினோராம் அதிபதியினுடைய சாரத்தில் ஏழாம் அதிபதியோ, பதினோராம் அதிபதியினுடைய சாரத்தில் இரண்டாம் அதிபதியோ, இந்த தொடர்புலாம் லக்கணமும் தொடர்பு பெறணும். இந்த ஜாதகி சனி கும்பலக்கணம், அந்த கும்பலக்கணத்துக்கு அதிபதி யார்? சனி. அந்த அதிபதி புனர்பூசத்தில், புனர்பூசம் யார்? குரு. குரு வந்து இந்த ஜாதகத்துக்கு பதினோராம் அதிபதி. அதனால தான் இந்த லக்கணம், இந்த லக்கணம்னா இந்த ஜாதகி நான் விடவே மாட்டேன் என்னுடைய கணவனை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ஒரு பத்து இருபது நாளைக்கு முன்னாடி ஒரு ஜாதகம் பார்த்தேன். காஞ்சிபுரத்துலேருந்து ஒரு அம்மா. அந்த அம்மா பேசும்போது அவ்வளோ பெரிய விஷயமா பேசுகிறாங்க. அவங்களுடைய ஜாதகம் ஆனால் அந்த மாதிரி இல்லாமல் இருந்தது. என்னுடைய கணவன், நான் ஒன்றரை லட்ச ரூபாய் சம்பளம் வாங்குறேன், இப்போ பதினஞ்சாயிரத்துக்கு சம்பளம் வந்து வேலை செஞ்சிட்ருக்கேன். அது எதுக்குன்னா என்னுடைய கணவனை பிரிந்து நான் வாழக்கூடாது, என்னுடைய கணவனோடு சேர்ந்து வாழணும். அது எப்பேற்பட்ட அந்யோன்யமான தம்பதித்தை காமிக்குது பற்றியா? அவங்க கேட்குறாங்க, ஒன்றரை லட்சம் சம்பளம் எங்கே, பதினஞ்சாயிரம் எங்கே, பத்து பர்சன்டேஜ், ஒன்றரை லட்சத்துக்கும் பதின பதினஞ்சாயிரத்துக்கும் பத்து பர்சன்டேஜ், மீதி தொண்ணூறு பர்சன்டேஜ் தன்னுடைய வாழ்க்கையினுடைய வருமானத்தை விட்டு அது எதுக்காகனா கணவனோடு சேர்ந்து வாழணுன்றது தான். அந்த ஜாதகிக்கு இப்போ போகிற தசாபுத்திகள் வந்து இந்த மாதிரி ரெண்டு ஏழு பதினொன்னோட தொடர்பு பெறும்போது அது விட்டே கொடுக்காது. நான் எதை ஒன்றாலும் இழப்பேன், என்னுடைய கணவன் நான் இழக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த அம்மா.
அடுத்தடுத்த புத்திகள்லாம் உங்களுக்கு சாதகமற்ற தன்மையில் இருக்கிறதுனால நீங்கள் வெளிதூர்லேயோ வெளிநாட்டிலையோ வெளி வெளி மாநிலத்திலையோ கணவனை விட்டு பிரியக்கூடிய தன்மையில் இருக்கும் பட்சத்தில் அந்த மாதிரி பிரிஞ்சு வாழுங்கம்மா. உங்களுடைய கணவன் என்றாவது ஒரு நாள் நல்லா அந்த தசாபுத்திகள் கடந்த பிறகு சேர்ந்து வாழ்வீங்க. ஆனால் வரப்போகிற தசாபுத்திகள் உங்களுக்கு சாதகமற்ற தன்மையில் இருக்குது அப்படின்றத சொல்லி அந்த அம்மாவுக்கு புரிய வச்சேன். அப்படிங்களா ஐயா அப்படின்னாங்க. இல்லை அவரையும் நான் கூட்டிகிட்டு போயிட்டா அப்படின்னு சொன்னாங்க வெளிநாட்டுக்கு. அந்த மாதிரி சூழ்நிலை வந்தால் போங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஏன்னா இவர்கள் இவர்கள் இருந்த அந்த பூர்வீகத்திலேயோ அந்த தன்மை அந்த கிரகங்கள் விட்டு வைக்காது, பிரிச்சிரும். அந்த பிரித்தாலும் மறுபடியும் சேரக்கூடிய தன்மை இருக்கா அப்படின்றத அந்த ஜாதகத்தில் பார்க்கணும். அது பிறப்பிலேயே உங்களுடைய ஜாதகத்தில் ரெண்டு ஏழு பதினொன்று தொடர்பு இருந்தால் அது லக்கணத்தோடு தொடர்பு பெற்றுவிட்டால் உங்களை யாராலையும் பிரிக்க முடியாது. அது எந்த வெளியூர் போனாலும் வெளிநாடு போனாலும் ஆட்டோமேட்டிக்காக கிரகங்கள் வந்து எட்டுன்னு வந்து ஒன்று சேர்த்துரும். அதில் அதுதான் பிரபஞ்சத்தினுடைய, அதுக்காக தான் ஜாதகம் பார்க்கறது. இந்த தாம் தம்பதிகள் நிரந்தர பிரிவா இல்லை தற்காலிகமான பிரிவா அப்படின்றத பார்க்கறதுக்கு தான் ஜாதகர் ஜோதிடரை வந்து நாட வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு ஜாதகமாக இருந்தால் கண்டிப்பாக நம்மளுடைய ஜோதிடர்கள் சொல்லுவாங்க, இது தற்காலிகமான பிரிவு தான், நீங்கள் கவலைப்படாதீங்க. ரெண்டு ஜாதகத்தில் ஒரு ஜாதகம் ஏதோ ஒன்று எப்படியோ பயணம் பண்ணி போயிடும். நீங்கள் வெளிநாட்டில் இருக்க வேண்டிய சூழ்நிலையிலையோ இல்லை வெளி மாநிலத்தில் இருக்க வேண்டிய சூழ்நிலையோ இருந்தால் இருந்து கொள்ளுங்கள். அது அடுத்தடுத்த நிகழ்வுகள் அடுத்தடுத்த தசாபுத்திகளுக்கு அப்புறம் உங்களுக்கு அந்த தாம்பத்தியம் அந்த தம தம்பதிகளாக நீங்கள் வாழக்கூடிய தன்மைகள் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் வாழ்வீர்கள்னு சொல்லலாம். ஏன்னா ரெண்டு ஏழு பதினொன்று அது ஒட்டாமல் எப்படியா இருந்தாலும் அந்த அச்சுங்க பிடிச்சிங்க அந்த வாழ்க்கையை பயணம் பண்ணிடுங்க அப்படின்றத தான் வந்து எடுத்து சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு பண்ணியிருக்கேன். பிடிச்சிருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு அனுப்பிவிடுங்க. நமது நேயர்கள் ஆற்றிலோடு நீரோடைய போல பிரபஞ்சத்திற்கு நற்காரியங்கள் செய்து நற்பலன்களை பெற்று இறைவனுடைய ஆசையை பெற்று வாழுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னா என்னுடைய டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய நம்பர் கொடுத்துருக்கேன், என்னை தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் ஒரு ஜாதக இணையோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.